சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாடாளுமன்றத்துல உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. இந்தியா முழுக்கமே அந்த மசோதா ரொம்ப பரபரப்பை கிளப்பியிருக்கு. அப்படி என்ன அந்த மசோதால இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா? நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு பதவியேற்றதிலிருந்து எதிர்கட்சி ஆளும் மாநிலங்களா குறி வச்சு இடி, சிபிஐ மற்றும் இன்கம் டாக்ஸ் மூலியமா ஒரு தன்னாட்சி அமைப்புள்ள இவை மூன்றை வச்சு ரைடுகள் நடத்தி அவர்கள் மேல் தாக்குதல் நடத்திட்டு வராங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த மசோதா தாக்கல் பண்ணப்படுது. இந்த மசோதால என்ன இருக்கு அப்படின்னா, பிரதமரோ மத்திய அமைச்சர்களோ இல்ல மாநில முதலமைச்சர் இல்லைன்னா மாநில அமைச்சர்கள் இவர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு சீரியஸ் கிரிமினல் சார்ஜஸ்ல அரெஸ்ட் பண்ணப்பட்டால் ஒரு 30 நாட்கள் தொடர்ந்து ஜெயில இருந்தா 31வது நாள் இவங்களை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு இந்த மசோதாவை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்துக்கோங்களேன். மதுபான கொள்கையில ஊழல் செஞ்சிட்டாரு அப்படின்னு தொடர்ந்து 6 மாத காலம் அவரை உள்ள வச்சிருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு நாடாளுமன்ற தேர்தலை பிரச்சாரம் பண்றதுக்காக எங்களை வெளியே விடுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுத்தது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி அவர்கள் எடுத்துக்கோங்களேன். அவர் ஒரு ஊழல் முறைகேடுல ஈடுபட்டாரு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஒரு வருட காலம் அவர் சிறையில இருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் வெளியே வந்து அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சாதான் பெயில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தன்னோட அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணாரு. இதே மாதிரிதான் இந்த மசோதாவிலும் குறிப்பிட்டிருக்கு. ஆனா ஒரே ஒரு கரெக்ஷனோட நீதிமன்றத்துக்கு போய் அவர்கள் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கப்படலைன்னா கூட 30 நாட்கள் ஒரேடியா அவங்க சிறையில் இருந்தாங்கன்னா 31வது நாள் அவங்களோட பதவி பறிக்கப்படும் அப்படின்னு இந்த மசோதால குறிப்பிட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி சட்டங்கள் நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. ஆனா அந்த சட்டங்களை பயன்படுத்தி அரசு அதிகாரிகளை மட்டும்தான் கைது செய்ய முடியும், அவரோட பதவிகள் தான் பறிக்கப்படும். இப்ப amitshah அறிமுகப்படுத்தியிருக்க இந்த மசோதா மூலியமா அரசியல்வாதிகளையும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதற்கு எதிர்கட்சிகள் தொடர்ந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த மசோதா குறித்து பேசிய பிரியங்கா காந்தி அவர்கள், அது எப்படிங்க நீதிமன்றத்துல போய் ஒரு குற்றவாளின்னு ஒருத்தரை நிரூபிக்காமலே ஏதோ ஒரு சீரியஸான கிரிமினல் சார்ஜ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா 31வது நாள் அவரோட பதவி பறிக்கப்படும் என்பது ரொம்ப அபத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மசோதா குறித்து பேசின அசருதீன் ஓவைசி அவர்கள் இது அன்கான்ஸ்டிடியூஷனல், அதாவது அரசமைப்புக்கு எதிரானது அப்படின்னு விமர்சிச்சிட்டு இருக்காரு. இந்த மசோதாக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வர பாஜக காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சீரியஸான கிரிமினல் சார்ஜ் தான் அவங்க அரெஸ்ட் பண்ண பண்ணும், அதாவது குறைந்தபட்சம் 5 வருஷம் சிறை தண்டனை இருந்தா மட்டும்தான் இந்த சட்டம் அவங்களுக்கு செல்லுபடியாகும். குறைந்தபட்சம் 5 வருஷம் சிறை தண்டனை யாருக்கு கொடுப்பாங்க? ஒரு கொலை குற்றத்துக்காகவோ இல்ல ஒரு பெரிய அளவுல ஊழல் செஞ்சவங்களுக்காக தான் கொடுப்பாங்க. அந்த அளவு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறவங்க பதவி வச்சிட்டு இருந்தா அந்த பதவி மூலியமா அவங்க ஏதாவது முறைகேடுல ஈடுபட வாய்ப்பு இருக்கு, அதனால தான் இந்த சட்டம் நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அறிமுகப்படுத்தியிருக்க இந்த மசோதாவின்படி குறைந்தபட்சம் 5 வருடம் தண்டனை பெறும் குற்றமா இருந்தா மட்டும்தான் அவர்களோட பதவி நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சில விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக அரசு பொறுப்பேற்றதுல இருந்து தொடர்ந்து எதிர்கட்சிகளை தான் டார்கெட் பண்ணிட்டு வராங்க, எப்படி அவங்கள தான் கண்டிப்பா கைது பண்ணுவாங்க, அந்த நடவடிக்கைகளை அவங்கள தான் எடுப்பாங்க, அவங்கள அரெஸ்ட் பண்ணி தேர்தல் மூலியமா அவங்கள வீழ்த்தாம இந்த மாதிரி சுத்தி வளைச்சு அவங்கள வீழ்த்தறதுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த மசோதா அறிமுகப்படுத்தின இந்த நாள் வந்து ஒரு கருப்பு தினம், இது ஒரு கருப்பு மசோதா அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தன்னோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இன்று amitshah கொண்டு வந்திருக்க இந்த பில்லை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.